ஹலோ தமிழா, இது உங்கள் அபிமான samsudeenmedia வழங்கும் yenneathaannadakkuangea நிகழ்ச்சி. நான் உங்கள் அன்பு தோழர் விஜய் முகமது சம்சுதீன். எனக்கு ரொம்ப பிடித்த ஒருத்தர், ஆனால் அவர் சமீப காலமாக செய்து வருகின்ற சில அரசியல் காரியங்கள் எல்லாம் வந்துட்டு எங்களுக்கு பிடிக்கிறது இல்லை. அது யார் அப்படி அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள், தந்தைபெரியார். இவரை பத்தி தெரியாதவர் யாருமே இந்த தமிழ்நாட்டுல இருக்க முடியாது. தந்தைபெரியார் என்று அன்போடு அழைக்கப்படும் ஈரோட்டு கலவனினுடைய வாழ்க்கையை பற்றியும் அவர் வாழ்ந்ததை பற்றியும் அவருடைய வெற்றிகளை பற்றியும் ரொம்பவும் தவறாக சில ஆண்டுகளாகவே சீமான் அவர்கள் பேசி வருகிறார். ஆரம்பத்துல தந்தைபெரியார் அப்படின்னும் தன்னுடைய உயிர் உள்ளவரை இவருக்காகவே நம்ம வந்துட்டு போராடணும், அதுக்கு என்ன காரணம் அப்படி இப்படிலாம் பேசினதாகவும் நிறைய சோசியல் மீடியாக்கள் இருக்கக்கூடிய வீடியோக்கள் வந்து சொல்லுது. இன்னைக்கு இப்படி பேசுறாரே அப்படின்னு ஒரு மன நெருடலை கொடுக்குது. இதை பத்தி நம்ம இன்னைக்கு தெளிவா பேசுவோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் தமிழர் நாளுக்கு நாளா வந்து பாத்தீங்கன்னா இன்னும் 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 முன்னேறி கொண்டே போகுது. அண்ணன் விஜய் அவர்கள் அரசியலுக்குள்ள நுழையிறார். இப்ப அண்ணன் விஜய் அவர்கள் வந்துட்டு பெரியாரினுடைய புகைப்படத்தையும் பெரியாரினுடைய கொள்கையையும் நான் பின்பற்றுறேன் அப்படின்னு சொன்னதுனால இப்போ வந்துட்டு பெரியாரை வந்துட்டு தாங்கி பிடிச்சிட்டு இருக்கிற கட்சி அப்படின்னா அது திராவிட கட்சி தான். சோ திராவிடத்தை எதிர்ப்பதாக சொல்லி பெரியாரையே காலப்போக்கில் எதிர்த்தவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா அவருக்காக நான் உயிரை கொடுப்பேன், உயிர் உள்ளவரை இருப்பேங்கிற மாதிரி எல்லாம் பேசின வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல இருக்கத்தான் செய்யுது. கொற்ற மலையில நின்று பெரியாரினுடைய கருத்தை கருப்பு உடை அணிந்து எத்தனையோ மேடைகள்ல பெரியாரினுடைய கொள்கையை பரப்பியவர் தான் அண்ணன் சீமான் அவர்கள். காலப்போக்கில் பெரியார் வந்துட்டு ரொம்பவும் அவமரியாதையாக பேசுவதை நம்ம பார்க்க முடிகிறது. அவர் அதிகமாக சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னவென்று பாத்தீங்கன்னா, periyar வந்து அவருடைய மனைவியை வளர்த்த பெண்ணாக இருந்த நிலையில, படிக்க வச்ச ஒரு பெண்ணாக இருந்த நிலையில சொத்துக்காக, தன்னுடைய சொத்துக்கு வாரிசு வேண்டும்ங்கிறதுக்காக வயசுல போய் கல்யாணம் பண்ணிட்டாரே, சொத்துக்காக கல்யாணம் பண்ணிட்டார். செக்கிழுத்த செம்மலை பத்தி தெரியுமா? கோயம்புத்தூர்ல இன்னும் சிறையில் அவர் இழுத்த செக்கு இருக்கு. அப்படியா? எனக்கு தெரியாது. அவர் இழுத்த செக்கு இருக்குதா? இவர் இன்னைக்கு தான் போய் பார்த்திருக்கார். பாவம், அவர் ஏதோ வந்துட்டு ஒரு அவர் குடும்பத்துல ஒருத்தருக்கு வந்துட்டு ஒரு அரசு வேலை கிடைக்கிறதுக்கு சிபாரிசு கடிதம் தாருங்கள் என்று ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்காரு தந்தை பெரியாருக்கு. அவங்க கொடுத்தாங்களா கொடுக்கல அது வேற விஷயம். அது இன்னும் அவருடைய வீட்டுல வ.உ.சி சிதம்பரம் என்கிட்ட கேட்ட அந்த கடிதம் அப்படின்னு சொல்லி அவர் வீட்டுல இருக்கான். அதை பார்க்கும்போது எனக்கு உங்க ஆள் என்கிட்ட தான் வந்து கேட்டிருக்காண்டா அப்படிங்கிற மாதிரி நக்கல் அடிக்கிறதுக்கு வச்ச மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் அவர் பேசுறாரு. சரியா? இன்னைக்கு தான் அவர் வந்துட்டு பாவம் பெரியாருடைய வீட்டுக்கு போயிட்டு அதெல்லாம் பார்த்துட்டு கொந்தளிச்சுட்டாரு. 2011 காலகட்டத்துல எல்லாம் பாவம் அவருக்கு தெரியல. ஈழத்தமிழர்களுடைய படுகொலைக்கு பிறகு திமுகவினுடைய உறவை நான் வந்து முறித்து கொண்டேன், தந்தை பெரியாருடைய உறவையும் அப்பவே நீங்க முறிச்சுக்கணுமே, சில நாட்கள் கடந்து போச்சே, ஏன் நீங்க தந்தை பெரியாரை தூக்கி வாயில போட்டு சவைச்சிங்க அப்படிங்கிறதுக்கு எனக்கு காரணம் தெரியும். என்ன அப்படின்னா, இப்ப வந்துட்டு பெரியாரினுடைய கொள்கை அப்படின்னா அது திமுகவினுடைய கொள்கை. திமுக அதிமுக இவ்விரண்டும் பாத்தீங்கன்னா வேற வேற ஒளி அல்ல, ஒரே மெழுகுபத்திரில வரக்கூடிய இரண்டு ஒளிகள் தான். அப்படி பார்க்கும்போது இதை எப்படி எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா, அப்ப இனிமே நம்ம வந்துட்டு அரைச்சமாவே அரைக்கிறதை விட தமிழ் தேசியம்னு அரைப்போம், தமிழ் உணர்வை ஊட்டும்படி நம்ம ஆரம்பிச்சுட்டோம்னா மதம் சார்ந்த ஜாதி சார்ந்த எந்த ஒரு கட்சியும் அது இருக்காம இதற்கெல்லாம் அப்பாற்பட்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுடைய ஐடியா. எல்லா தரப்பு மக்களும் தமிழ் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக ஓடி வந்து உங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு உங்க புத்திக்கு யாரோ ஒரு நல்ல மனுஷன் சொன்னதை கேட்டுக்கிட்டு நீங்க என்ன பண்ணிட்டீங்கன்னா தமிழ் உணர்வை ஊட்டுனீங்க. உண்மையாகவே உங்க வழியில் தமிழ் இளைஞர்கள் தமிழின் பால் வளர்ந்த மற்ற மனிதர்களை அறிந்து கொண்டார்கள் என்பது சத்தியம். யாருக்கு அந்த காலகட்டத்தில் இமானுவேல் போன்ற மாபெரும் தலைவர்களை தெரியும்? தெரியாது இல்லையா? ஆனா நீங்க அதை அடையாளம் படுத்தினீங்க.
நான் வாழ்த்துக்கள் சொல்றேன். உங்களுடைய பாதை வெற்றி பாதைங்கிறதுக்கு கருத்து வேறுபாடும் கிடையாது. நான் அதை ரெஸ்பெக்ட் பண்றேன். தந்தை பெரியாரினுடைய கொள்கையை ரொம்ப தவறுதலாகவே இன்னைக்கு காலகட்டத்தில் அவர் பேசி வருகிறார். அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிறதுக்கு இதுதான் ஒரு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு. ஆதியில அவர் பேசும்போது எல்லாரும் அரைச்ச அதே திராவிடம், அதே periyar, அதே அண்ணான்னு தான் ஆரம்பிச்சார். காலம் கடந்த பிறகு அவங்களையும் வேற மாநிலத்துக்காரவங்கன்னு சொல்லி தள்ளி விட்டுட்டு அதற்கு பிறகு தமிழ் தேசியத்தை உருவாக்கி தமிழ் தேசியத்தை பத்தி பரப்பி வரும் நிலையில இவங்கெல்லாம் வந்துட்டு பகையாளி ஆயிட்டாங்க. ஆனா நீங்க பேசுனது எல்லாம் அழியாம இன்னும் ரெக்கார்டா இருக்கு. சீமான் வந்துட்டு முன்னுக்கு பின் முரணா பேசுகிறார், காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி மாறி பேசுகிறார். இது அழகல்ல, இது அழகல்ல, இது அண்ணனுக்கு அழகல்ல. சீமானுடைய ஒரு வார்த்தைகள், சீமானுடைய கதைகள், சீமானினுடைய விஷயங்கள் எல்லாம் இன்னைக்கு கட்டுக்கதைகளாக்கப்படுகிறது. அதற்கு காரணம் நீங்க தான். ஒரு காலகட்டத்துல அன்னைக்கு வெயில்லையும் மழையிலையும் கொடி பிடிச்சி கருப்பு ட்ரெஸ் போட்டுக்கிட்டு கத்து கத்துன்னு கத்துனீங்களே, அதெல்லாம் மறந்து போச்சா? நாட்கள்ல அதெல்லாம் அழிஞ்சு போச்சா? அழியல, இன்னும் அப்படியே ரெக்கார்டா தான் இருக்கு. அதெல்லாம் இருக்கும்போதே நீங்க இப்படி பண்றீங்களே, இன்னொரு 25-30 வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய அரசியலுடைய அனுபவத்தை வச்சு நீங்க அதெல்லாம் அழிச்சிடலாம். அதற்கு பிறகு மக்கள் அனைவருக்கும் இது மறந்துடும். ஆனா இதை நாங்கெல்லாம் ஞாபகப்படுத்தணும் இல்லையா, அதற்காகத்தான் வந்திருக்கோம். சோ periyar அப்படின்னா அவர் கேட்டாராம், சமூக நீதிக்காக periyar என்ன செஞ்சார்? அடப்பாவி, விடிய விடிய உட்கார்ந்து விளக்கு பிடிச்சி நீ தானே வந்து பேசிக்கிட்டு கிடந்த, இப்ப கேள்வி கேட்கிறியாப்பா நீ வந்துட்டு செய்தியாளர்களை பத்தி? அன்னைக்கு விடிய விடிய உட்கார்ந்து பேசினல்ல, எத்தனை நாட்கள் அந்த கருப்பு சட்டையை போட்டுட்டு பெரியாரை பத்தி பேசியிருப்பீங்க. இப்போ நீங்க எங்களை பத்தி கேள்வி கேட்கறீங்க, அவர் என்ன சமூகத்திற்காக பண்ணாருன்னு. சத்தியமா சொல்றேன், அவர் கடவுள்களை வன்மையாக எதிர்த்தார், அசிங்கமாக பேசினார், சத்தியம். அவர் வந்துட்டு வளர்த்த ஒரு பொண்ணை திருமணம் முடிச்சார், சத்தியம். ஆனால் தந்தைபெரியார் வேற ஒரு பெண்ணுக்கு பாலியல் இச்சை கொடுத்தார் அப்படின்னு சொல்லி ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? ஏதாவது ரெக்கார்டு இருக்கா? ஒரு ரெக்கார்டு. அவர் கண்ணியமா தான் வாழ்ந்தார். சின்ன பொண்ணை திருமணம் முடிக்கிறது ஒன்றும் தப்பு கிடையாது. இன்னைக்கு காலகட்டத்திலையும் சரி, பணம் இருக்கிறவன் அவனுக்கு ஏத்த மாதிரியான மனைவி அவன் அமைச்சுக்கிறான், அது அவனுடைய தனிப்பட்ட கருத்து. ஒரு சின்ன குழந்தைய அவர் முடிச்சுட்டார். கல்யாண வயசுல தான் கல்யாணம் முடிச்சிருக்காங்க. கல்யாணம் முடிச்சும் அந்யோன்யமா வாழ்ந்துட்டு தான் ரெண்டு பேரும் இறந்து போயிருக்காங்க. சரியா? யாருக்கும் கட்டாயத்தின் அடிப்படையில இங்க கல்யாணம் பண்ணி வைக்கல. முதல்ல அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
மணியம்மைக்காக நீங்கள் ஒன்றும் வக்காலத்து வாங்க வேண்டாம். மணியம்மைக்கு பிடிச்சி தான் திருமணம் நடந்துச்சு, சரியா? இன்னொரு காலத்தில் சொல்லுவீங்க கண்டிப்பாக maniyammai.
காசுக்காக ஒரு கிழவனை கட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வாய் கூசாம சொன்னாலும் சொல்லுவீங்க நீங்கள்லாம். ஏங்க, கல்யாணங்கிறது அவருடைய தனிப்பட்ட கருத்துங்க. அவருடைய பெட்ரூம்ல உங்களுக்கு என்ன வேலை? அந்த நடிகை இப்ப வரைக்கும் வந்து பேட்டி கொடுக்கறது இல்ல. அந்த பெண் இதை விட ரொம்ப மோசமா பேசுது. நீங்க நல்லவரா இருந்தா, யோக்கியமான ஆளா இருந்தா இந்த மாதிரியான விஷயத்துக்கு நேர்மையான ஒரு பதிலை கொடுத்துருக்கணும். என்னமோ ஒரு வார்த்தையில போ டேஸ் கீழே முடியும், ஓகே, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி ஒரு டஸ்மேட்ச் நீங்க பண்ணிருக்கீங்க. அதெல்லாம் நாங்க பார்த்தோம். நீங்க தந்தை பெரியார பேசுறதுக்கு தகுதி இல்லை. அவர் சின்ன பொண்ணை கட்டினாலும் கண்ணியமா வாழ்ந்தார்ப்பா. ஒருத்தனுக்கு ஒருத்தியா, ஒருத்திக்கு ஒருத்தனா தான் வாழ்ந்ததா வரலாறு இருக்கு. இன்னொரு பெண்ணை தேடி இச்சைக்காக போய் வாழல. ஆனா நீங்க, நான் அதை சொல்ல வரல, நீங்க தான் சொல்ல வைக்கிறீங்க. தந்தை பெரியார சொல்லும் போது உனக்கு ஏன் தம்பி துடிக்குதுன்னு சொல்றே இல்ல, இன்னைக்கு நான் சொல்றேன் கேட்டுக்க. உங்க ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்காட்டாலும் உண்மையிலேயே பெண் சுதந்திரத்தை பத்தி, பெண் கல்வியை பத்தி, ஜாதி ஒழிப்புல அவருடைய பங்கு அதிகம் அதிகம் இருந்தது மட்டும் சத்தியம். குலக்கல்வியை பத்தி எல்லாம் பத்தி அவர் தான் வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்தார். நல்ல விஷயங்களை அவர் செய்தார். அவர் நினைச்சிருந்த ஆட்சியில் அமர்ந்திருக்க முடியும். ஆனா அவர் அதற்கு விரும்பல. தன்னை முழுமையாக ஒரு தேசியவாதியாகத்தான் அவர் உணர்ந்து கொண்டாரே தவிர எந்த இடத்திலும் பதவிக்காக ஆசைப்பட்டு பெரியாராக அவர் இருந்ததாகவே இல்லை. நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு பேசுறீங்கப்பா. முதல் உங்கள் பேச்சில நிறைய முன்னுக்கு பின் முரண் இருக்கு, அதை முதல் திருத்திக்கிங்க.
தந்தை பெரியாரை பத்தி நீங்க தப்பா பேசுறீங்களே, 96 வயதுடைய தாத்தா தன்னுடைய மூத்திர சட்டியை தூக்கிக்கிட்டு மேடைக்கு மேடை ஏறி சுயமரியாதை பத்தி பேசுவதற்கு என்ன காரணங்க? அவர் வறுமை உள்ளவரா? அவர் நாயக்கர் வம்சத்தை சார்ந்தவர், அப்படித்தானே? அவர் பல்லரோ பறையரோ கிடையாது. அந்த காலகட்டத்தில் அவர்களை தான் இந்த உலகம் மதிக்காம இருந்தது. கேடுகெட்ட உலகம் அவர்களை போய் வந்து கீழ் ஜாதின்னு சொல்லிச்சு. வெக்கம் இல்லாம யார் எங்கள் சமுதாயம் உனக்கு வந்துட்டு கீழ் ஜாதியா என்று கேள்வி கேட்டவர் தந்தைபெரியார். தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கும் ஒரு தகுதி வேண்டும். இப்ப நீங்க உலகத்துல எல்லா தலைவரும் எடுத்துக்கங்க, எல்லாரும் எல்லாருடைய கொள்கையும் பின்பற்ற முடியாது. ஒருத்தர் 10 கருத்து சொல்றாருன்னா அதுல ஒரு 8 கருத்து நல்லா இருக்கும், 7 கருத்து நல்லா இருக்கும், 5 கருத்து நல்லா இருக்கும், இல்ல ஒரு கருத்து நல்லா இருக்கும். எது நல்லா இருக்கோ அதை எடுத்துக்க வேண்டியதான். அந்த மாதிரி நீங்க சின்ன பிள்ளைய திருமணம் முடிச்ச கருத்தை எடுத்துக்காட்டாலும் அவர் போராடிய பல போராட்டங்களுக்கு நீங்கள் மரியாதை கொடுக்கணும். நீங்கெல்லாம் இந்த காலகட்டத்துல என்ன மரியாதை செஞ்சுட்டு இருக்கீங்க? வஉசிக்கும் அவருக்கும் நிகர் விடுறீங்களே, வஉசிக்கும் அவருக்கும் நிகர் விடுறீங்களே, சரி ஓகே, நீங்க பெரியாருக்கு நிகரா? உங்க பேச்சு அப்படிதான் இருக்கு. இப்போ பெரியாரை பத்தி தண்ணி குடிக்காம பேசுறீங்களே, ஒரு காலகட்டத்துல இதே தண்ணி குடிக்காம அவரை வாழ்த்தி பேசுனீங்களே, இந்த வாயில சோத்தையும் நின்னுட்டு வேற எதையும் திங்க முடியுமா? இது மக்களுடைய கேள்வி, என்னுடைய கேள்வி அல்ல. இன்னைக்கு இளைஞர்கள் வந்துட்டு வெறி பிடிச்சு சீமானுக்கு பின்னாடி சுத்திட்டு இருக்காங்க. தன்னுடைய தான் உழைச்ச காசை வந்துட்டு சீமானுடைய கட்சியினுடைய நிதி உதவின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. சீமானை பத்தி தப்பா பேசினா ஒரு 100-150 சேர்ந்த ஒரு குழு நம்மளுடைய வீடியோவுக்கே வந்துட்டு ரிப்போர்ட் அடிச்சு இதையே தூக்க வச்சிருவாங்க. அந்த அளவுக்கு தேனகிட்டன குதிரையாட்டம் அப்படி சீமானை வந்துட்டு விரும்பிக்கிட்டு இருக்காங்க, நம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனா அந்த நம்பிக்கையை வேற ஒருத்தங்கெல்லாம் முறியடிக்க வேண்டிய அவசியமே இல்லை. இன்னும் கொஞ்ச நாள்ல சீமானை முறியடிச்சிருவார். இதெல்லாம் விஜய் அரசியலுக்கு வந்த பிறகு ஏற்பட்ட பதற்றங்கள் தான். ஐயோ அவர் கொண்டு வந்து பெரியாரை வச்சுட்டாரே, இத்தனை பேர் மத்தியில ஒரு பெரிய பெருங்கூட்டத்தை காட்டிட்டாரே, அப்படி இப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள புழுங்கினாரு. அதனுடைய வெளிப்பாடு நான் அப்பவே வந்துட்டு ஒரு வீடியோல பேசினேன். இப்போ பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் அதனுடைய வெளிப்பாடு தான். அண்ணன் சீமான் அவர்கள் இன்னைக்கு விஜயை பார்த்து பயந்துட்டார். நீங்க கமெண்ட்ல என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். உங்கள் கேள்விக்கு அடுத்த பதில் சொல்லவும் நான் தயாரா இருக்கேன். என்கிட்ட தைரியம் கேள்விகளை கேட்கலாம். ஆனா என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி புத்திசாலித்தனமான கேள்விகளை கேட்கலாம். முட்டாள்தனமான கேள்விகளுக்கு பதிலளித்துக் கொண்டிருப்பதற்கு நான் முட்டாள்கள் அல்ல. தந்தை பெரியார் வந்துட்டு ஒரு நிகழ்ச்சியில இருந்தார். இப்ப இப்படிதான் ஏதாவது ஒரு சந்தேகம் இருந்தா கேளுங்க அப்படின்றார். அப்ப பாத்தீங்கன்னா பெரியார் வந்துட்டு இப்படி கேட்டதுனால ஒருத்தர் முட்டாள் அப்படின்னு எழுதி கொடுத்திருக்கிறார். இதை பெரியார் பிரிச்சு பார்க்கும்போது எவனோ ஒருத்தன் அவன் பேரையே திருப்பி எழுதி கொடுத்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அந்த சபையவே சிரிக்க வச்சாரா. எல்லாருக்குமே புரிஞ்சு போச்சு அவன் என்ன எழுதி கொடுத்திருப்பான் அப்படின்னு. ஏதோ ஒண்ணு ஐயாவை கலாய்க்கிற மாதிரி எழுதியிருக்கான், ஐயா வந்துட்டு அவனே கலாய்ச்சி விட்டுட்டாரு அப்படின்னு. சிறந்த சமூக சீர்திருத்தவாதி, பெண் விடுதலைக்காக போராடியவர். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனீங்கன்னா அண்ணா வந்துட்டு முதலமைச்சர் ஆனதற்கு பிறகு தந்தை பெரியாரினுடைய பல கொள்கைகளை அவர் கொண்டுட்டு வந்தார். ஆமா, ஏகப்பட்ட கொள்கைகளை, சுயமரியாதை திருமண சட்டத்தை கொண்டுட்டு வந்தார். யாருடைய பேர்ல கொண்டுட்டு வந்தார்? தந்தை பெரியாரினுடைய முயற்சியில் வந்ததுதான். இன்னைக்கு நீங்க சுயமரியாதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்களே, இதற்கு கூட மிஸ்டர் சீமான் அவர்களே அவர்தான் காரணம். ஒரு காலகட்டத்தில இதையே நீங்க தான் எங்களுக்கு போதிச்சீங்க. இப்போ உங்க புத்தி என்னன்னு போச்சுன்னு எங்களுக்கு தெரியல. அண்ணனினுடைய பழைய சொற்களை அண்ணனுக்கே நினைவூட்டுவதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.